Anura Kumara Dissanayakவின் பதவியேற்பு நிகழ்வின் போது தேசிய கீதம் ஒளி தேசிய கீதம் ஒலிக்கப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் பிக்குமார் உட்பட அனைவருமே எழுந்து நின்றார்கள். இவ்வாறு பிக்குமார் உட்பட அனைவருமே எழுந்து நிற்கின்ற புகைப்படத்தை பகிர்ந்து தேசிய கீதம் ஒலிக்கும் போது பிக்குமார் எழுந்திருக்கிறார்கள், ஒரு மாற்றம் ஒன்று தென்னிலங்கையில் ஏற்பட்டிருக்கிறது என்று அந்த புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வந்தது. anura kumara dissanayake அவர்கள் தற்பொழுது ஜனாதிபதியாக இருக்கின்றார். அவர் வெற்றி பெற்றதும் இலங்கை மக்கள் அனைவருமே பல மாற்றங்கள் நிகழும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்கள் என்று இந்த இனவாதம் இல்லாமல் அனைத்து மொழிகளுக்கும் சம உரிமை கொடுத்து அனைவரையும் சமனாக மதித்து ஒரு ஆட்சியை கொண்டு போவார். ஊழலற்ற ஒரு ஆட்சியை கொண்டு போவார். அரச நிர்வாகம் சரியாக இயங்குகின்ற வகையில் ஒரு ஆட்சியை கொண்டு போவார். இலங்கையை பொருளாதாரத்திலிருந்து மேம்படுத்துவார் என்று பல எதிர்பார்ப்புகளை anura kumara dissanayake மீது மக்கள் வைத்திருக்கிறார்கள். anura kumara dissanayake அவர்களும் அதனை காப்பாற்றுவதற்கான முயற்சியில் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். பதவியேற்று இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் ஆவதற்குள்ளேயே அவர் பல பிரச்சனைகள் தொடர்பாக உடனுக்குடன் தீர்வுகளை கொண்டு வர வேண்டும். அதனை தாண்டி எந்த ஒரு ஊழல்வாதிகளும் வெளியிலே தப்பித்து செல்லக்கூடாது என்பது தொடர்பாக அக்கறையாக இருக்கின்றார். இவ்வாறு பல விடயங்களை anura kumara dissanayake அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இப்படியான சந்தர்ப்பத்தில் தான் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஜனாதிபதியாக மிகவும் எளிமையான முறையில் anura kumara dissanayake அவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அதாவது இலங்கையில் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படுபவர்கள் மிக பிரமாண்டமாகத்தான் அந்த பதவி பிரமாணங்களை செய்வார். ஆனால் anura kumara dissanayake அவர்கள் மிக மிக எளிமையாக ஒரு கிராமத்தில் நடக்கின்ற ஒரு நிகழ்வு போல அந்த நிகழ்வை நடாத்தியிருந்தார். அதற்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதனை தாண்டி அந்த நிகழ்வும் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. தமிழ் மொழி, ஆங்கிலம், சிங்களம் என்று அந்த நிகழ்வு தொகுத்து வழங்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அதன் தொடர்ச்சியாக அவர் விசேட உரையை வழங்கியிருந்தார். அந்த அந்த உரையில் அவர் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அதை தாண்டி சர்வதேசத்துடன் இணங்கி செயற்படுவேன் என்கின்ற வகையிலான கருத்துக்களையும் அவர் கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இறுதியிலே தமிழ் மொழியில் கூறப்பட்டது, இந்த நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றது என்று. அப்போது தமிழ் விளங்கிய கொஞ்சம் பேர் எழுந்தார்கள். அதன் பின்னராக ஆங்கில மொழி சொல்லப்பட்டது. அப்போது ஆங்கிலம் தெரிந்த கொஞ்ச நபர்கள் எழுந்தார்கள். அதற்கு பிறகாக சிங்களத்தில் சொல்லப்பட்டது, இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுகின்றது என்று. அப்போது அப்போது சிங்களம் தெரிந்தவர்கள் எழுந்தார்கள். ஒட்டுமொத்தமாக அனைவரும் எழுந்து விட்டார்கள். அதற்கு பிறகாக தேசிய கீதம் ஒளிபரப்பப்பட்டது. இந்த காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைதளத்திலே வைரலாக பரவி வருகின்றது. முதல் முறையாக தேசிய கீதம் ஒலிக்கின்ற போது பிக்குமார் எழுந்து நிற்பதை நாங்கள் பார்க்கின்றோம் என்று ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். தொடர்பான காணொலியை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.
Executive President of Sri Lanka, His Excellency Anura Kumara Dissanayake. With that, the swearing-in ceremony draws to a close.
இந்திய சமுத்திரத்தின் முத்தான இலங்கை நாட்டினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்ட anura kumara dissanayake அவர்களுக்கு ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது இந்த நிகழ்வானது உத்தியோகபூர்வமாக நிறைவு செய்யப்படவிருக்கின்றது.
අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට. ගරු ජනාධිපතිතුමනි, පොහොසත් රටක් ලස්සන ජීවිතයක් ජනතාවගේ අපේක්ෂාවයි. ඒ කෙරෙහි විශ්වාස තැබූ ජනතාව තම පරමාධිපත්‍ය අයිතියෙන් ඔබතුමාට මේ රටේ අනාගතය බහර දී අවසන්. ඒ ජනතා අපේක්ෂා ඉටුවීම අපේ බලාපොරොත්තුවයි. ඒ වගකීම ඉටු කිරීමට ඔබතුමාට ශක්තිය, ධෛර්යය ප්‍රාර්ථනා කරනවා. ජනාධිපතිතුමනි, ඔබතුමාන්ට සුබ පැතුම්. එව ජනාධිපතිතුමා දිවුරුම් දීම වෙනුවෙන් උත්සව වැඩ කටයුතු මෙතකින් නිමාවට පත් වෙනවා. අප සියලු දෙනා නැගී සිට ජාතික ගීය ගායනා කරමු.